ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the another video. நம்ம ஊர் திருவிழா பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் மூணு நாள் சாட்டை போட்டதை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுமுடி போய் தீர்த்தமிட்டு வந்தது, சக்தி கும்பம் எடுத்தது, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே வீடியோ அப்படியே கண்டிப்பாக பண்ணுவோம்.
நான் தான் செந்தில். என்னை யாருக்கு தெரியாது.
ஏன்னா இவர் ஒரு பாய்.
கொதி கொதி கூத்திட்டு இருக்கிற கை கால் வலியா.
அவ்வளோதான். தள்ளு, ஜூம் இன் பண்ணி எடு.
ஓகே ஓகே
ஐயா போட்டு நல்லா நசுக்கடா.
பாய் சியாம் பாய்.
இந்த இடத்துல ஒரு டைலாக் போடணும்ல.
ஏன் பிரவீன் அங்க போயிட்டானுங்க?
வேட்டி பிடி, வேட்டி பிடி, வேட்டி பிடி, வேட்டி பிடி.
ஆமாங்க,
பறந்துருடா, பறந்துரு.
இதுக்குதான் ஒரு தம்பி வேணுங்க. ஏங்காரு
பேசிட்டு வரேன். காய்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கொடுமுடி தீர்த்தத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
காய்ஸ் பாத்தீங்கன்னா யூடியூப் ரிவ்யூ தான். ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
பாயா ஓட்டுறாரு.
ஏய் பாம்பே ஆளே வேற.
பாய் ஆளே வேற.
யாருக்கு? ஹாய் காய்ஸ், இப்போ பாத்தீங்கன்னா மூணு வண்டியில வந்தோம். ஒரு வண்டியில நம்ம வரோம். அதான் ஃபர்ஸ்டா வந்துட்டு இருக்கு. அவர் பாத்தீங்கன்னா பாய் கறிக்கடை பாய் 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 கறிக்கடை பாய் ஓ கறி பாய் பாய்.
ஒரு
கத்துனா கை
சேனலே காப்பி இதுலதான் ஓடிட்டு இருக்கு.
காப்பி.
பாக்குறதுக்கு அப்பாவி போல இருக்கும் இவர்தான்.
சரி, நம்ம வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய் ஓடு.
டேய் இந்தாடா, டேய் டேய் இங்க
ஆனால்டா
போன்ல
போன்ல ஜோப்ல இருக்குது. டேய் செருப்பு இருக்குடா. டேய் உங்க வண்டியில வச்சு வந்துறியா? துண்டெல்லாம் செருப்பு போட்டுருக்கிறியா? நம்ம லாரி தெரியுமில்ல, வந்த லாரி
வா, என்ன கத்தகளி ஆடிட்டு இருக்க?
பிரணேஷ் லாரி தெரியுமில்ல?
கைஸ், இந்த ஆற்றுல தான் நம்ம போய் நல்லா குளிச்சுட்டு இங்கே தான் பார்த்தீங்கன்னா தீர்த்தம் எடுத்துகிட்டு நம்ம ஊருக்கு கொண்டு வந்தோம்.
ஓ
சீக்கிரம் போங்க.
அரோகரா அரோகரா
அவங்க கூப்பிடுறாங்க சேர் உடைச்சதுக்கு.
அரோகரா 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 அரோகரா. ஏ போன முழுசா கீழே ஓட்டிப்பா. ஆயிரத்தி பார் குழந்தை நல்லா.
வீடியோ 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 எடுக்கிற
ஏய் எத்தனை முடிச்சா ஓடுற?
ஏய் ஒரு ஆர்வத்துக்கு அளவு ஆர்வத்துக்கு அளவு இருக்கு.
வா வா நீ வா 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 தள்ளு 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 வா வா வா.
அஜி வர்றியா? உட்கார்றியா?
துண்டு துண்டு வறந்திருக்கு.
ஏய் கிஸ் குடுக்குறாராம் அவரு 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 நீயோ
சொட்டைக்கு எண்ணெய் போடு.
தனியா ஒரு ஏய் அகதலி வேலை
வெக்கப்படுறியா?
போச்சு சத்யா.
ஏ லியோ லியோ பாங்காரு.
அதான் லியோ லியோ பார்த்திபன் சத்யா
ஏய் அவரு சத்யா. ஏய் ஒரு நல்லா வீடியோ எடுத்துட்டாங்க.
துண்டை விட்டுறாதீங்களா, நீ முடி நான் முடின்னு.
பசியாக போட்டு வந்த நீ வீடியோ அவனை சாப்பிட போறியா?
பால் குடிக்க போறான். ப்ரோ வா ப்ரோ.
புந்தியில் வைத்தடி ஓற்றி ஓற்றி இன்றைய தினத்திலே வந்து அந்த Mothirapuram குடிகொண்ட அம்மா காளியம்மனுக்கு காளியம்மனுக்கு அந்த கொடுமுடி சென்று கொடுமுடி சென்று அந்த தீர்த்த கலசங்கள் எடுத்து கொண்டு வந்து காளியம்மனுக்கு தீர்த்தமிடுகின்றபடியினால் அந்த அம்மா காளியம்மனுக்கு யாரார் வர வேண்டும் என்று கேட்டாள். ஓம் காளி உத்தந்த காளி ஏழும் உலகிலே அச்சமாக வந்து படிதனை அளப்பவள் சச்சிதானந்த சதாசிவ பொருளே, உன்பரா நாயகியே, நீ உலக மாதாவே உலக மாதாவே. உன்னோட பம்ப நல்ல நாதம் கேட்டு பறந்தோடி வருபவளே, உடுக்கு நல்ல நாதம் கேட்டார் ஐயா உருண்டாடி வருபவளே, அம்மா கண்ணு சிவக்குதடி கடுகோப வருகுமடி, புருவம் துடிக்குதடி பூலோக வடிக்குமடி. எட்டு சுத்து கோட்டைக்கு Mothirapuram எல்லையிலே ஆதிசக்தி நாயகியானவள் காளி திரிசூலியானவளுக்கு விதமா விளையாண்டு வருவண்ணா கூப்பிட்டு நட காளி அம்மா.
அருளும் தானி பொருளும் தான் ஐம்பத்தோர் அச்சரத்திலே ஐம்பத்தோர் அச்சரத்திலே சிவனுடன் வாதுகூறி அம்மா சித்திரை வேதாந்தங்களும் நீ கட்டு பாம்புகளாக உன் கடலை பலம் தான் தோன்றி அம்மா செத்தார் நிலைமையெல்லாம் சேரமணி மூத்தவனே மாண்டோர் நிலைமையெல்லாம் மாலையாய் தரித்தவனே கனகாலை எலும்பையெல்லாம் கரும்பென்று நின்றவனே முழங்காலை எலும்பையெல்லாம் அவ முட்டை என்று காவலுக்கு அதிகாரியாக வருவாரு. மக்கள் மகிழாசி வந்து விட்டாரு. கூப்பிட்ட வேளையிலே ஓடாடி வர வேண்டும். வாடாடி வர வேண்டும்.